வணக்கம். காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சம்பந்தனின் வெற்றிடத்துக்கு புதிய நாடாளுமன்ற உறுப்பினர் வெளியாகியுள்ள அறிவிப்பு. யாழில் இருபத்தைந்து இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது, தொடரும் அத்துமீறல்கள். மீண்டும் போராட்டத்திற்கு தயாராகும் இலங்கை ஆசிரியர் சங்கம். யாழில் பாரிய பண மோசடி, மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த பெண் கைது. நாட்டில் எலிக்காய்ச்சல் நோய் பரவும் அபாயம், சுகாதார அமைச்சு முன்னெடுக்கவுள்ள விசேட நடவடிக்கை. கனடா அமைதியான இலங்கையை காண விரும்புகிறது, எரிக் வோல்ஸ். சர்வதேச மாணவர் விசா தொடர்பில் ஆஸ்திரேலியா முக்கிய அறிவிப்பு. தொடர்வென விரிவான செய்திகள். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தன் காலமானதை அடுத்து நாடாளுமன்றத்தில் ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்புவதற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர் சண்முகம் குகதாசன் நியமிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவரான இரா சம்பந்தன் நேற்றிரவு பதினோரு மணியளவில் கொழும்பில் காலமானார். உடல்நலக்குறைவால் கொழும்பு தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபது பொதுத் தேர்தலில் திருகோணமலை மாவட்டத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியில் போட்டியிட்ட சண்முகம் குகதாசன் பதினாறாயிரத்து எழுநூற்றி எழுபது வாக்குகளை பெற்றிருந்தார். சம்பந்தனை அடுத்து அதிக வாக்குகளை பெற்ற அடிப்படையில் அவர் நாடாளுமன்றுக்கு பிரவேசிக்க உள்ளார். இதுகுறித்து தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பில் இலங்கை தமிழரசுக் கட்சி தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இரா சம்பந்தன் மறைவிற்கு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு அரசியல் தலைவர்கள் பலரும் தமது இரங்கல் செய்திகளை வெளியிட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இருபத்தி ஐந்து இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது இலங்கை கடற்படையினரால் இன்று அதிகாலை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பில் கடற்தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த நான்கு படகுகளையும் அதிலிருந்த இருபத்தைந்து இந்திய கடற்தொழிலாளர்களையும் கடற்படையினர் கைது செய்துள்ளனர். இதனையடுத்து கைதான இருபத்தைந்து இந்திய கடற்தொழிலாளர்களும் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். மேலும் குறித்த சந்தேக நபர்களை மேலதிக விசாரணைகளுக்காக கடற்தொழில் நீரியல் வளத்துறை திணைக்களத்தினரிடம் ஒப்படைத்து ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. இதேவேளை அண்மை காலமாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த கடற்தொழிலாளர்கள் தொடர்ந்தும் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தமது கோரிக்கைகளுக்கு விரைவில் பதில் வழங்குமாறு கோரி ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு நாளை பாடசாலைகளுக்கு முன்பாக போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது.
மேலும் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அரசு துறையில் உள்ள அனைத்து தொழிற்சங்கங்களையும் ஒன்று திரட்டி ஆசிரியர் அதிபர் கூட்டணியாக இணைக்க தயாராக இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஆசிரியர் அதிபர் சம்பள முரண்பாடுகளை நீக்குதல் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை முன்வைத்து ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க கூட்டமைப்பு இன்று பாடசாலைக்கு முன்பாக கருப்பு கொடி மற்றும் பதாகைகளை ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளது. பாடசாலை நேரத்தின் பின்னர் நாளைய தினம் போராட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் தெரிவித்துள்ளது. தொழிற்சங்க நடவடிக்கைகள் கடுமையாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் பெற்றோர்கள் இந்த நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும் எனவும் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞன் ஒருவரிடம் ஐம்பது லட்சம் ரூபாய் மோசடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அந்த வகையில் யாழ் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த குறித்த பெண் வெளிநாட்டிற்கு அனுப்பி வைப்பதாக கூறி இளைஞரிடம் இருந்து ஐம்பது லட்சம் ரூபாய் பணத்தினை பெற்றுக் கொண்டுள்ளார். இந்நிலையில் நீண்ட நாட்களாகியும் இளைஞனை வெளிநாட்டிற்கு அனுப்பி வைக்காத நிலையில் இளைஞன் தனது பணத்தினை திருப்பிக் கேட்ட வேளை அதனை கொடுக்க மறுத்ததால் இளைஞன் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். இதன் அடிப்படையில் காவல்துறையினர் மோசடியில் ஈடுபட்ட பெண்ணை கைது செய்து விசாரணைக்கு உட்படுத்தி வருகின்றனர். நாட்டில் எலிக்காய்ச்சல் நோய் பரவும் அபாயத்தை தடுப்பதற்காக சுகாதார அமைச்சு விசேட திட்டம் ஒன்றை முன்னெடுக்க உள்ளது. அந்த வகையில் நாட்டில் எலிக்காய்ச்சல் நோய் பரவும் அபாயமுள்ள இடங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ள பதினேழு நிர்வாக மாவட்டங்களில் உள்ள பாடசாலைகள் மற்றும் வீடுகளுக்கு சென்று நோய் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து சுகாதார அமைச்சு அறிவுறுத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இன்று முதல் சுகாதார அமைச்சினால் சுமார் ஆயிரத்தி இருநூறு சுகாதார பரிசோதகர்கள் மற்றும் மூவாயிரத்தி ஐநூறு குடும்ப சுகாதார செவிலியர்கள் பணிக்கு அமர்த்தப்பட உள்ளார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த வருடத்தில் மாத்திரம் சுமார் ஐயாயிரம் எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் நாடு முழுவதும் கண்டறியப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. மேலும் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு மருந்தை உட்கொள்ளாத நூறு நோயாளர்கள் ஆண்டுதோறும் உயிரிழப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கனடா அமைதியான, வளமான மற்றும் நல்லிணக்கமான இலங்கையை காண விரும்புகின்றது என இலங்கை மற்றும் மாலைதீவுகளுக்கான கனடாவின் உயர்ஸ்தானிகர் எரிக் வோல்ஸ் தெரிவித்துள்ளார். ஜூலை ஒன்று கொண்டாடப்படும் கனடா தினத்தை முன்னிட்டு விடுத்துள்ள செய்தியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். கனடாவின் சர்வதேச உதவியானது பெண்கள் மற்றும் சிறுமிகளை மேம்படுத்துவதற்கும் அனைவரையும் உள்ளடக்கிய காலநிலைக்கு ஏற்ற வளர்ச்சியை ஊக்குவிப்பதற்கும் மற்றும் மோதலுக்கு பின்னரான சமாதானம் மற்றும் நல்லிணக்கத்தை முன்னெடுப்பதற்குமான இலங்கையின் முயற்சிகளுக்கு வழங்கப்படுகின்றது என்று எரிக் வோல்ஸ் கூறியுள்ளார். முழுமையான பொருளாதார மீட்சியை முன்னெடுத்துச் செல்லும் இலங்கையுடன் கனடா தொடர்ந்து நிற்கின்றது என்று அவர் தெரிவித்துள்ளார். கனடா கூட்டமைப்பின் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது ஆண்டு நிறைவை பிரமிக்க வைக்கும் புவியியல் அம்சங்கள் கொண்ட மற்றும் ஏராளமான இயற்கை வளங்களை கொண்ட நாட்டில் கொண்டாடுகின்றோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஆஸ்திரேலியாவில் இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் சர்வதேச மாணவர்களுக்கான விசா கட்டணத்தை இரட்டிப்பாக்கியுள்ளதாக அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதிகரித்து வரும் இடப்பெயர்வை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று நடைமுறைக்கு வரும் மாற்றங்கள் நமது சர்வதேச கல்வி முறையின் ஒருமைப்பாட்டை மீட்டெடுக்க உதவும், சிறந்த இடப்பெயர்வு முறையை உருவாக்க உதவும் என்று உள்துறை அமைச்சர் கிளேர் ஓ'நீல் தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் வருகையாளர் விசா வைத்திருப்பவர்கள் மற்றும் தற்காலிக பட்டதாரி விசாவை கொண்ட மாணவர்கள் மாணவர் விசாவிற்கு விண்ணப்பிக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஜூலை முதலாம் திகதி முதல் சர்வதேச மாணவர் விசா கட்டணம் எழுநூற்றி பத்து ஆஸ்திரேலிய டாலரில் இருந்து ஆயிரத்தி அறுநூறு டாலராக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் திகதி வரையான ஆண்டில் நிகர குடியேற்றம் அறுபது வீதமாக அதிகரித்துள்ளதாக கடந்த மார்ச் மாதம் வெளியிடப்பட்ட அதிகாரப்பூர்வ தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யாழ் குரலுடன் இணைந்திருங்கள்.